ஸோ மற்றவர்களை சுண்டி இழுக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம். இந்த அனைவருக்கும் வணக்கம். Siva Anugragham அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுவாதி நட்சத்திரத்துக்கான பதிவு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த வேதகால கேரக்டர்ஸ் மற்றும் இந்த நட்சத்திரத்திற்கான சாதகதாரி பரிகாரங்கள் மற்றும் கர்ம வினைகளை நீக்கும் பரிகாரங்களை வழிபாட்டு முறைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த வேதகால கேரக்டரா சொல்லப்படுவது மகாலட்சுமி தாயார், நரசிம்மர் என்று சொல்லக்கூடிய நரசிம்மருடைய நட்சத்திரம். அதே போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தது பருத்தி, ஆடைக்குரிய பருத்தி, ட்ரெஸ்ஸுக்கான பேசிக் ரா மெட்டீரியல் பருத்தி, தீபம் மற்றும் வாயு பகவான் வரலாறு போன்றவை இந்த நட்சத்திரத்தின் வரலாற்று முறைகளாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நட்சத்திரத்தில் வந்து முத்து வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. முத்து சுவாதி முத்தம் என்று சொல்லக்கூடிய முத்து வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. முத்து எப்படின்னா ஒரு மழைத்துளி, ஒரே ஒரு மழைத்துளி ஒரு சுப்பியரோட வாய்க்குள்ள போய் அது பல வருஷங்கள் கழித்து முத்தாக ஆவது போல இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். முத்தாக பொறுமை இருக்கும் இந்த நட்சத்திரக்காரர்கள் முத்தாக ஜொலிப்பார்கள் என்பதுதான் இதனுடைய தாத்பரியம். இவர்களுக்கு பொறுமை கொஞ்சம் கஷ்டம்தான். பொறுமை இருக்கிறது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே மாதிரி தாட் ப்ராசஸ் வந்து பயங்கர ஒரு எப்போதுமே பிரம்மாண்டமான திங்கிங்காக இருக்கும். இப்படி பண்ணிடணும் அப்படி பண்ணிடணும்னு சொல்லிட்டு பெரிய லெவல்ல யோசிக்கக்கூடிய ஒரு கூடிய நட்சத்திரம் தான் இந்த சுவாதி நட்சத்திரம். சுவாதி, சதயம், திருவாதிரை மூணுமே பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ராகுவோட நட்சத்திரம், ராகுவோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்துல வந்து மகாலட்சுமி வந்து சமுத்திர மந்தனத்தின் போது முதலில் ஜேஷ்டாதேவி வெளிப்பட, அதற்கப்புறம் மகாலட்சுமி தாயார் வெளிப்பட்டதாக ஐதீகம். இந்த தாயார் வந்து சமுத்திரத்திலிருந்து வழிபாடு வெளிப்பட்டதுனால சமுத்திரராஜன் சகோதரியாக இன்னொரு புராணத்துல பாத்தீங்கன்னா இவர் வந்து பிருகுமுனிவரின் புத்திரியாகவும் சொல்லப்படுகிறார். பிருகுமுனிவர் அதாவது எப்படின்னா ஒரு அவதாரம் பல அவதாரங்களா வெளிப்படும். மகாவிஷ்ணுவை விட்டு இந்த அம்மா பல முறை பிரிந்து போயிருக்கிறார்கள், பிரிந்து போய் தனித்திருக்கிறார்கள், சண்டை போட்டிருக்காங்க. அதே போல எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா படிதாண்டா பத்னியா அந்த கோயிலை விட்டு இது வரைக்கும் செங்கமல தாயார் வெளில வந்தா சரித்திரமே கிடையாது. மன்னாயில் உள்ள செங்கமல தாயார் படிதாண்டா பத்னியாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இந்த மகாலட்சுமியோட வரலாறு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிறைய டைம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வரலாறு முறையாகும். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம பத்மாவதி தாயாரே எடுத்துங்க, அவங்க வந்து தனியா தான் இருக்காங்க. கோயில்ல கூட வந்து சில கோயில்ல தான் தாயார் சேர்ந்து இருப்பாங்க, எல்லா கோயிலுமே தனியா இருப்பாங்க. பெருமாளோட ரெண்டு பேர், ஸ்ரீதேவி பூதேவின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனா மகாலட்சுமி என்று சொல்லக்கூடியது சமுத்திர மந்திரத்தின் போது வெளிப்பட்ட ஒரு அவதாரமாகும். அப்படிப்பட்ட அவதாரம் இவர்களுக்கு அஷ்டலட்சுமி, பெசன்ட் நகரில் உள்ள அஷ்டலட்சுமி கோயில் போது அஷ்டலட்சுமி வழிபாடு செய்வது, லட்சுமி வழிபாடு போன்றவை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கக்கூடிய வழிபாடு. அதே மாதிரி கணவரையும் ஒய்ஃபா இருந்தா, ஆம்பளையா இருந்தா ஒய்ஃபையும் கணவனையும் அடிக்கடி பிரிந்து பயண முகமாக வெளியூர் செல்வது நல்லது. இல்லை சண்டை போட்டு பிரிய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஐயோ, டிராவலிங் ரொம்ப பிடித்த ஒரு நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். எங்கேயாவது வெளியில சுத்தணும். அதே மாதிரி பைசா பத்தி கவலையே பட மாட்டாங்க இந்த நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா இவர்கள் தேவையான அளவு சஃபிஷியன்ட் என்ஜாய் பண்ணக்கூடிய லெவல்ல இவங்களோட சுச்சுவேஷன் ஆல்வேஸ் கடவுள் வைத்திருப்பார். இவர்களுக்கு உணவோ உடை போன்றவற்றிற்கு வாழ்க்கையில் எக்காரணம் ஒன்றும் பஞ்சம் ஏற்படாது.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பேசிக் தேவைக்கான சுவாதி நட்சத்திரக்காரர்கள் 100க்கு 99 பேருக்கு பேசிக்கான குறைபாடு என்பது இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. எல்லா வகையிலும் இவர்கள் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போவது லட்சுமி நரசிம்மர் வரலாறு, லட்சுமி நரசிம்மர் வரலாறு. நரசிம்மர் நாளை என்பதே இல்லை நரசிம்மர்கிட்ட. இந்த நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த அவசர குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதா இருந்தாலும் இமீடியட்டா வேணும், இப்பயே நடக்கணும், இந்த செகண்டே எல்லாமே முடிக்கணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன்ல இவர்கள் எப்போதுமே அதி தீவிர அவசரம் கொண்டிருப்பார்கள். அந்த அதிதீவிர அவசரம் வந்து பல முறை இவர்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய ஒரு இது வரும். நரசிம்மர் நாளை என்பதே கிடையாது போல. அவர் வந்து எப்படின்னா அவர் அவதாரமே ஒரு அவசரமா நிகழ்ந்த ஒரு அவதாரம் தான். ஒரு செகண்ட்ல எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதாவது எப்படி நிகழ்ந்தது என்றால், இரண்யகசிபு இரண்யாட்சன் என்ற சகோதரர்கள் இருக்காங்க. அதுல இரண்யாட்சன் என்ற அரக்கனை வராக அவதாரத்தின் போது பெருமாள் வந்து அவன் பூமியை திருடியதாக, வேதங்களை திருடியதாக அவரை சம்மதித்து விடுகிறார். இந்த இரண்யகசிபு என்ற அசுரன் வந்து பிரம்ம தேவனை நோக்கி தவம் இருந்து அதாவது அமரத்துவம் என்று சொல்வதற்கு இணையாக வரம் பெற்றான். அந்த வரம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பசு பூச்சிகள் மற்றும் ஜந்துக்களால் அழிவு ஏற்படக்கூடாது, ஆயுதங்களால் அழிவு ஏற்படக்கூடாது, மற்றும் வானத்தில் அழிவு ஏற்படக்கூடாது, பூமியில் அழிவு ஏற்படக்கூடாது, நீர்ல அழிவு ஏற்படக்கூடாது, ஆகாயத்துல ஏற்படக்கூடாது, எல்லா வகையிலையும் பிரம்மதேவருக்கு செக் வச்சு ஒரு வரம் வாங்கினான். ஆனா பெருமாள் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் தானே. கடவுள்ன்றது நீ என்னதான் வரம் வாங்கினாலும் அதுல சின்னதா ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கும். அந்த மைனஸ் பாயிண்டை எடுத்து கடவுள் வந்து கரெக்டா நம்மளை காலி பண்றதுக்கு வந்துருவார். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இவருடைய வரம் வாங்கிட்டதுனால அமருத்துவம் அடைந்ததாக நினைத்து கொண்டு அனைவரும் இனிமே விஷ்ணுன்றவரே கிடையாது. என்ன ஏற்கனவே அவர் சகோதரத்தை கொண்டதுனால, சகோதரனை கொண்டதுனால விஷ்ணு மேல ஒரு பகை இருந்ததுனால இனிமே நான் தான் கடவுள், எல்லாரும் என்னைய திருமாலை யாரும் வழிபடக்கூடாது, எல்லாரும் என்னையே வழிபட வேண்டும், ஓம் நமோ நாராயணன் யாருமே சொல்லக்கூடாது, எல்லாமே ஓம் நமோ இரண்யாய நமகான் என் பேரை தான் இனிமே சொல்லணும்னு சொல்லி மக்களை எல்லாம் துன்புறுத்தி இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க மனைவி கர்ப்பமாக நாரதர் மகரிஷி அடிக்கடி இந்த இரண்யாட்சனை பார்த்து தேவர்களை பத்தி கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் இதெல்லாம் சொல்லி இரண்யனோட மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல உள்ள நாரதர் மகரிஷி. நாரதர் மகரிஷி அடிக்கடி இவரோட ஒய்ஃபை பார்த்து, இரண்யனோட ஒய்ஃபை பார்த்து அவருக்கு பகவானின் புராண கதைகள் மற்றும் அவருடைய கல்யாண குணங்களை பற்றி சொல்ல சொல்ல வயிற்றில் இருக்கும் அந்த சிசுவானது கேட்டுக்கொண்டே வளர்வதால் அந்த குழந்தை வெளிப்பட்டு பிறக்கிறப்பயே விஷ்ணு பக்தி மிகுந்த குழந்தையாக பிறக்கப்பட்டது. அதனுடைய அது வளர வளர அதை வந்து குருகுலத்துக்கு அனுப்பி அந்த குழந்தைய வந்து படிக்க வைக்கணும்னு நினைக்கிறப்ப அந்த குருகுலத்துல போய் எல்லாரும் வந்து ஓம் இரண்யாய நமக என்று சொல்ல இந்த குழந்தையை மட்டும் நான் அது மாதிரிலாம் சொல்ல முடியாது, நாராயணனே அனைவருக்கும் கடவுள், ஸோ நோம் நமோ நாராயணதான் சொல்லுவேன் சொல்ல இரண்டு அந்த குருகுல ஆசான்கள் கொண்டு வந்து இரண்டிய விட இரண்யன் வந்து அந்த குழந்தைய வந்து சாம தான பேத தண்டம் போன்ற முறைகள்லாம் யூஸ் பண்ணி எப்படியாவது இந்த குழந்தைய வந்து நம்ம சைடு கொண்டு வரணும்னு பார்த்து ரொம்ப ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தைன்றதுனால எல்லா வகையிலையும் அவர் முயற்சி பண்றாரு இரண்யன். அவர் வந்து விஷ்ணுவனுடைய பக்தியை கைவிடுவதாக இல்லை. ஸோ இந்த குழந்தை இப்படியே இருந்தா நம்ம இந்த ஆண்டிப்படுறதுக்கு அர்த்தமே இருக்காது, நம்ம ஊருக்கெல்லாம் சொல்றோம், நம்ம குழந்தையே நம்மளை வழிபட மாட்டேங்குதுன்னு சொல்லி அந்த குழந்தையை கொண்டு விட வேண்டும் என்று முடிவெடுத்து பல முயற்சிகள் செய்து, அதாவது ஒரு பாம்பை கடிக்க விடுறது, யானை எடை விடுறது போன்ற பல முயற்சிகள் செய்து எல்லாத்திலையுமே பகவான் நாராயணன் வந்து இந்த குழந்தையை காப்பாற்றுகிறார். ஒவ்வொரு விஷயத்திலுமே இந்த குழந்தையை வந்து இறைவனால் காப்பாற்றப்படுகிறது. விஷம் குடித்தாலும் விஷத்திலிருந்தும் அந்த குழந்தை வெளிவருகிறது. இந்த பிரகலாதனுடைய அவதாரம் தான் ராகவேந்திர சுவாமி, மந்திராலயத்தில் இருக்கும் ராகவேந்திர சுவாமி. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த குழந்தையானது எல்லா ஒரு ஆபத்துகள்லேருந்தும் காப்பாற்றின பிறகு இறைவன் நீ ஏன் இந்த மாதிரி பண்றன்றப்ப இறைவன் நான் வந்து மகாவிஷ்ணு தான் வந்து அவர் தான் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்றப்ப எங்க இருக்காரு என்னை காட்டு, உன்னை ஆண்டவனை நான் பார்க்கணும், I want to see your காட்னு சொல்லி கேட்க, அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று சொல்ல, இந்த தூண்ல இருப்பாரா என்று கேட்டு அருகில் இருக்கும் தூணை காட்டி அந்த தூணை வந்து இருப்பாரா என்று கேட்க, கண்டிப்பா இருப்பார், அவர் எல்லாத்தையும் இருக்கக்கூடிய சர்வ வியாபி கடவுள் என்று சொல்ல பிரகலாதன் கூற அந்த தூணை அடித்து உடைக்கிறான் இரண்யன் என்ற அசுரன். அடித்து உடைத்தவுடன் இமீடியட்டா இன்ஸ்டன்டா அந்த நரசிம்ம அவதாரமானது வெளிப்படுகிறது. அவன் வாங்கின வரம் என்ன, மனிதர்களால வரக்கூடாது, விலங்கால மரணம் வரக்கூடாது என்று வாங்கியிருந்ததுனால பாதி சிங்கம் மற்றும் பாதி மனித உடலாகவும் மனிதமும் சிங்கமும் கலந்த ஒரு புது வித்தியாசமான அவதாரமாகவும் அவர் வெளிப்பட்டு, அதாவது ஆயுதங்களால் மரணம் ஏற்படக்கூடாது என்பதால் நகங்களை ஆயுதங்களாக்கி, வானத்திலும் ஆகாயத்திலும் மரணம் ஏற்படக்கூடாது என்பதால் பூமியிலும் ஆகாயத்திலும் மரணம் ஏற்படக்கூடாது, நிலப்படியில வைத்து இரணியனை தன் மடியிலே வைத்து கிழித்து அவருடைய உடலை கிழித்து நகங்களால் அவரை கொன்றுள்ளார். ஸோ அந்த அவர் அந்த இரணியனை கொன்னப்புறம் அவருடைய உக்ரம் தனியலை, ஏன்னா பக்தனை இன்சல்ட் பண்ணதுனால அவருக்கு அந்த இரணியனை கொன்ன பிறகும் அந்த உக்ரம் தனியாம அவர் வந்து நமக்கம் பண்ணதாகவும் அவரை கோபத்தை சாந்தப்படுத்துவதற்காக பிரகலாதர் முயற்சி செய்கிறார், மகாலட்சுமி முயற்சி செய்கிறார். அவர்களெல்லாம் அவர் கிட்டையே நெருங்க விடல. அந்த அளவுக்கு அவருக்கு இரணியனை கொண்டதுனால அந்த கோபம் தலைவிரித்தாட அனைவரும் இறைவனிடம் சென்று ஈஸ்வரனிடம் சென்று சரணடைய ஈஸ்வரன் சரபேஸ்வரராக அவதாரம் எடுத்து இந்த நட்சத்திர நரசிம்மரை தன்னுடைய ரெக்கைகளான சூரணி மற்றும் பிரத்யங்கரா ஆகியவற்றினால் இந்த நரசிம்மரை ஆலிங்கனம் செய்தனால், இறைவன் ஆலிங்கனம் செய்தனால் அவர் கோபம் தணிக்கப்பட்டு மகாவிஷ்ணுவாக அவர் ரீகன்வெர்ட் ஆகிறார். ஸோ இவர்களுக்கு நாளை என்பதே கிடையாது. அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இவர்களுக்கு பயங்கரமா இருக்கும். எல்லாம் இன்னைக்கே முடிக்கணும்னு பார்ப்பாங்க. ஸோ அதே போல இவர்கள் வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனை என்று ஒன்று இருந்தால் இவர்கள் சரபேஸ்வரர் வழிபாடு செய்வது இவர்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது. கோயம்பேடில் உள்ள ஆலிங்கன சரபர் மற்றும் நம்ம கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற திருபுவனத்தில் சென்று திருபுவனம் கரம்பகேஸ்வரர் கோயில் சென்று ஒரு முறையாவது வழிபாடு செய்வது, அங்கிருக்கும் சரபேஸ்வரர் வழிபாடு செய்வது போன்றவை இவர்களுக்கு கர்மவினை நீக்கும் வழிபாட்டு முறையாகும். இதே போல நரசிம்மர் வழிபாடு, சீர்காழிக்கு அருகில் உள்ள பஞ்ச நரசிம்மர் வழிபாடு, இல்ல அகோபிலத்தில் இருக்கிற நவநரசிம்மர் வழிபாடு போன்றவைகள் இந்த நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கையில் கர்ம வினைகளை நீக்கக்கூடியது. மந்திரராஜ பதம் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் உள்ளது. இதை நீங்க யூடியூப்ல கேட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க தீர்க்கவே முடியாதுன்ற பிரச்சனை கிளாரிட்டியோட உங்களுக்கு எல்லா விதமான இதுவும் உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய மந்திரராஜ பதம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஈஸ்வரனால் சொல்லப்பட்ட நரசிம்மரை பற்றிய ஒரு துதி உள்ளது. அந்த துதியும் நீங்க கேட்டு பயனடையலாம். இந்த நட்சத்திரத்துக்கு தீப பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. தீபம் இந்த நட்சத்திரத்துக்குரியது. இவர்கள் எந்த கோயில் சென்றாலும் தீப வழிபாடு செய்வது மிகுந்த அவசியமாகும். நரசிம்மருக்கு வெள்ளிக்கிழமையில, அதுவும் லட்சுமி நரசிம்மருக்கு சுத்த நெய்யினால் தாமரை தண்டு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றுவது மற்றும் லட்சுமி நரசிம்மருக்கு பிரதோஷ வேளைகளிலே செந்தாமரை மலர் மாலை சாற்றுவது, மகாலட்சுமி தாயாருக்கு செந்தாமரை மலர் மாலை சாற்றுவது போன்றவை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். அதே போல இந்த நட்சத்திரக்காரர்கள் திருப்பதிக்கு அருகில் உள்ள நரசிம்ம தீர்த்தம், அதே மாதிரி பத்மா நதி என்று சொல்லக்கூடிய நதி சொல்றாங்க, அது பங்களாதேஷ்ல இருக்கு. அதுக்கு மேல துங்கபத்ரால குளிக்கலாம், துங்கபத்ரா ஸ்நானம். அதே போல இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை வழியில மகாலட்சுமியே இந்த குழந்தைக்காக மகாலட்சுமி திருமாலும் தியாகராஜ பெருமானை வழிபட்டு குழந்தை செல்வங்கள் பெற்றதாக ஐதீகம். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இவங்க வந்து குழந்தைகள் பிறப்பில் பிரச்சனை இருந்தால் இவர்கள் திருவாரூர் சென்று கமலாலய குளத்தில் நீராடி, கமலாலய அந்த தீர்த்தத்தில் நீராடி தியாகராஜர் பெருமானையும் கமலாம்பிகையும் வழிபட்டு வருவதால் இவர்களுக்கு குழந்தை பிறப்பில் உள்ள பிரச்சனைகள் நீக்கப்பெறும். ஸோ நரசிம்ம இந்த நட்சத்திரத்தின் சித்தராக புலிப்பாணி சித்தர் சொல்லப்படுகிறார். அதே மாதிரி நம்ம சுந்தரமூர்த்தி நாயன்மார் முக்கியமானவர். இந்த நட்சத்திர நாயன்மார்ல முக்கியமானவர் இந்த நட்சத்திரத்துக்காக சொல்லப்பட்ட சுவாதி நட்சத்திரத்துக்கான நாயன்மார். ஸோ அப்படி இருக்க சுவாதி இந்த நட்சத்திர அவரை பத்தி நான் ஒரு 4 பார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அவரோட லைஃப் இன்னும் ஃபுல்லா முடிக்கல, பாதி போட்டு வச்சிருக்கேன். ஸோ சுந்தரமூர்த்தி நாயன்மார் வழிபாடு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். இதே போல மற்றவங்களுக்கு நான் கல்லு பரிகாரம் சொல்றதில்லை. இந்த நட்சத்திரத்துக்கு ஸ்பெஷலா சொல்றது என்னன்னா, ஒரு முத்து வெள்ளியில வந்து நீங்க மோதிரமா செய்து போட்டு பாருங்க. ஒரு 3 நாள் டெஸ்டிங் போட முத்து ஒன்றும் பெரிய காஸ்ட்லி எல்லாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு 2-3 நாள் வைத்து போட்டு பாருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுனால் அதை நீங்க கண்டினியூ பண்ணி போட்டுங்க. ஏன்னா இண்டிவிஜுவல் ஜாதகத்தையும் பார்க்கணும். சந்திரன் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருந்ததுன்னா அது சில ரிவர்ஸ் எஃபெக்டையும் கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி முத்து அணிவது இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விஷயமாகும். முத்து அணியலாம், சுவாதி நட்சத்திரக்காரர்கள் முத்து அணியலாம். நட்சத்திரத்தின் சாதகதாரையாக பூராடம் நட்சத்திரம் வருகிறது. பூராடம் ஊரே ஆடும் பூராடம், பூராடம்னா பூராடம், பூராடத்துக்கு ஊராடம்னு சொல்லுவாங்க. மிகுந்த உயர்வான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல வந்து நம்ம கௌதாரி படம் வைத்துக்கிறது மற்றும் இவர்கள் வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தயிர் வடை வாங்கி கொடுத்தா கூட இந்த தயிர் வடையினால இவர்களுடைய சாதகமற்ற சுச்சுவேஷன்கள் வந்து மாறக்கூடிய ஒரு இது. இந்த தயிர் வடை இவர்களுக்கு மிகுந்த பிடித்த உணவு. தயிர் வடை அடிக்கடி சாப்பிடுவாங்க. பகவான் மந்திரம் போன்றவை இவர்களுக்கு வருண பகவான் வருண சுத்தம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க யூடியூப்ல கேட்கலாம், உங்களுக்கு மிகுந்த நன்மை. கௌதாரியோட படம் வைத்து கௌதாரியோட படத்தை நீங்க மொபைல்ல டெஸ்க்டாப்பா வைத்து பார்த்து கொண்டு வர உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக மாறுவதை நீங்க உணர்வீர்கள். ஸோ நட்சத்திர வழிபாட்டில் சாதகதாரை பரிகாரங்களாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நட்சத்திரத்தின் கோயிலாக சித்துக்காடு தாத்தீஸ்வரர் என்று சொல்லக்கூடியது. அதே போல நரசிங்கம்பேட்டை நரசிம்ம பெருமாள், திருவானைக்காவலில் உள்ள சனீஸ்வர பகவான் போன்றவர்களுடைய வழிபாடு இவர்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளாகும். இது போல பல பதிவுகள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வரும். அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.